நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான காலை வணக்கங்கள். சமையலறை, அது சமையலறை மட்டுமல்ல, நம்முடைய ஆரோக்கியத்திற்கான நம்ம வீட்டிலேயே இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனையும் கூட தான். எந்த வீடுகளில் பாரம்பரிய சமையல் முறைகள் உள்ளனவோ, எந்த வீடுகளில் பாட்டிகளும் அம்மாக்களும் அதில் மிகப்பெரிய அளவு கவனம் எடுத்துக்கொள்கிறார்களோ, அந்த வீடுகளில் நோய் மட்டுமல்ல, நோய்க்குரிய எந்த அறிகுறியுமே இருப்பதை நாம் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் நம்முடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னா மருத்துவரையோ மருந்துகளையோ நாட வேண்டியதில்லை. முறையான உணவு முறைகளில் கவனம் எடுத்து அந்த உணவுகளை நாம் பின்பற்றினாலே போதும். எதுக்காக இதை நான் சொல்கிறேன்னா, தொன்று தொட்டு நம்முடைய தமிழ் சமுதாயம் மருந்துகளை விட உணவுகளுக்கு முக்கியம் கொடுத்ததால் தான் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் ஆரோக்கியமாக இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு சமூகமாகவே இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். மிக அழகான முறையில் இன்றைக்கு ஆரோக்கியத்தை அளிக்க வல்ல சமையலறையிலேயே இருக்கக்கூடிய வெந்தயத்தை பற்றி தான் இன்றைக்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். வெந்தயத்துடைய பயன்களை பற்றி உலகத்தில் நிறைய ஆராய்ச்சிகள் உலகம் முழுவதும் நடந்து வந்திருக்கிறத பார்க்கிறோம். கிரேக்க நாடுகளில் மம்மிக்கள், அந்த பெரிய பெரிய பிரமிடுகளில் மம்மிக்கள் புதைத்து வைக்கப்பட்டு இருந்ததை நம்ம பார்க்கிறோம். இரண்டாயிரம் மூவாயிரம் வருஷம் கழிச்சு இன்னைக்கு அதெல்லாம் தோண்டி எடுக்கிறாங்க. புதை பொருள் ஆராய்ச்சி, அகழ்வாராய்ச்சின்னு சொல்லக்கூடிய நிறைய ஆராய்ச்சிகள் செய்து பார்க்கும்போது சில மூலிகைகள் இன்னும் அந்த இடத்தில் வைக்கப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். தேன், கருஞ்சீரகம், வெந்தயம், சில வகையான அரிசி தானிய வகைகள்லாம் அங்கே சேமித்து வைக்கப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வெந்தயம் தொன்று தொட்டு இரண்டாயிரம் மூவாயிரம் வருடங்களுக்கு முன்பிருந்து மனித குலத்துடைய உணவிலேயும் ஆரோக்கியத்திற்காகவும் பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கிறது அப்படிங்கிறது இன்றைக்கு நிரூபிக்கப்பட்ட உண்மையாக இருக்கிறது. வெந்தயத்துடைய மருத்துவ குணங்களை பற்றி பேசணும்னா ஆயிரக்கணக்கான மருத்துவ குணங்களை நம்ம பேசலாம். இருந்தாலும் என்னுடைய அனுபவத்தில் இன்றைக்கு வெந்தயம் பத்து பெரிய சிரமங்களுக்கு மிகப்பெரிய நோயாக இருக்கிறத பார்க்குறோம். மருந்தாக அல்ல, உணவாக பயன்படுத்தினாலே வெந்தயத்தை இந்த நோய்கள் நம்மை விட்டு ஓடி விடுவதையும் பார்க்க முடியும். முதலாவது சர்க்கரை நோய். இன்றைக்கு சர்க்கரை நோய்க்கு வெந்தயம் சாப்பிடுவது அப்படிங்கிறது தொன்று தொட்டு நம்முடைய சமூகத்தில் இருந்து வரக்கூடிய ஒரு வழக்கம் தான். ஆனாலும் நம்மில் நிறைய பேருக்கு ஒரு குழப்பம். சிலருக்கு வெந்தயம் சாப்பிட்டாலே சர்க்கரை குறைகிறது. நான் எவ்வளவோ முயற்சி பண்ணுறேன், நான் வெந்தயம் டெய்லி சாப்பிட்றேன், எனக்கு சர்க்கரை குறையவே இல்லை சார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெந்தயத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான அமிலங்கள் தண்ணீரில் கரையக்கூடிய அமிலங்களாக இருக்கிறதுனால வெந்தயத்தை ஊற வைத்து அந்த தண்ணீரை குடிப்பதை நம்ம பழக்கமாக வைத்திருக்கோம். ஆனால் அது மட்டும் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துமானா கட்டுப்படுத்தாது.
ஒரு கிலோ எடைக்கு ஒரு கிராம் வெந்தயம் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுக்கணும். உதாரணத்துக்கு இன்றைக்கி வந்து நம்ம ஐம்பது கிலோ இருக்கும்னு வச்சுங்களேன், ஐம்பது கிராம் வெந்தயத்தை எடுத்துக்கணும். இந்த ஐம்பது கிராம் வெந்தயத்தை மூன்று இரவுகள் நம்ம வந்து முளை வரக்கூடிய அளவுக்கு அதை வந்து பதப்படுத்தணும். நான்காம் நாள் காலையில் இந்த ஐம்பது கிராம் முளைவிட்ட வெந்தயத்தை மூன்று இரவு தான் முளை விடணும், நாலாவது நாள் காலையில் நம்ம யூஸ் பண்ணணும். இந்த முளைவிட்ட வெந்தயத்தை நேரடியாக தண்ணீரில் இட்டு அரைத்து பால் பிழிந்து நாம் சாப்பிட்டாலும் பரவாயில்ல, அல்லது இந்த வெந்தயத்தை அப்படியே வேக வைத்து காலை பதினோரு மணிக்கு வேக வைத்த ஒரு புரத பொருளாக நம்ம சாப்பிட்டாலும் பரவாயில்ல, ஒரு சுண்டல் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டாலும் பரவாயில்ல. இதை கரெக்டாக நம்ம செஞ்சோம்னா இன்சுலின் அதிகமாக போட்டும் கட்டுப்படாத சர்க்கரை கூட ஒரே மாதத்தில் கட்டுக்குள் வருவதை பார்க்க முடியும். தஞ்சாவூர்லேருந்து ஒரு நண்பர் என்னை பார்த்துருந்தார். அவருக்கு சுகர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு வருடங்களாக சர்க்கரை நோய், எப்பவுமே சர்க்கரை நானூறு தான். அவர் ரொம்ப உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி, தியானம் என்னென்னமோ செஞ்சு பார்த்துட்டார், ஒன்றுமே ஆகலை. ஸோ அவருக்கு நான் அந்த வெந்தயத்தை முளை கட்டி எப்படி சாப்பிடணுங்கிற ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி கொடுத்தேன். முப்பது நாள் சாப்பிட்டு முப்பத்தோராவது நாள் பார்க்கும்போது அவரோட சர்க்கரை இருநூற்றி இருபதாக இருந்தது. கிட்டத்தட்ட மூன்று வருடங்களாக இன்றைக்கு அவருடைய சர்க்கரை நோய் சிறப்பு மருத்துவரையும் சேர்த்து பார்த்து வெறும் இரண்டு யூனிட் இன்சுலின் காலையில், இரண்டு யூனிட் இன்சுலின் மாலையிலங்கிற மாதிரி அதை மேனேஜ் பண்ணுறாரு. அவருக்கு சர்க்கரையால் இருந்த உடம்பு வலி, எரிச்சல், அது இது எல்லாமே மாறிப்போய் ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழலில் அவர் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். வெந்தயத்தை முளை கட்டி மூன்று இரவுகள் நான்காம் நாள் காலையில் நாம் சாப்பிடும்போது நமக்கு உடலுடைய ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மாறுபாடடைந்து மாற்றமடைவதை நிச்சயமாக பார்க்க முடியும். கட்டுப்படாத சர்க்கரை நோயை கூட கட்டுப்படுத்தி ஆரோக்கியப்படுத்தக்கூடிய சக்தி வந்து வெந்தயத்திற்கு உண்டு. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். இரண்டாவது, இன்றைக்கு சிறுநீரகத்தில் ஏற்படுகின்ற பாதிப்புகள். பொதுவாக நம்ம ஊரில் இந்த கோடைக்காலம் ஏற்படும் போது வயிறு சார்ந்த உபாதைகள் ஏற்படும் போது பார்த்திங்கன்னா நிறைய வந்து தண்ணீர் குடிங்க, நிறைய வந்து குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி குளிர்ச்சியான உணவுகளையோ மற்றதையோ சாப்பிடும்போது கூட சிறுநீர் கழிக்கும் போது எரிச்சலும் வலியும், சில நேரங்களில் சிறுநீர் அரை மணி நேரத்திற்கு ஒரு மணி நேரத்திற்கு ஓடி ஓடி நம்ம சிறுநீர் கழிக்க வேண்டிய சூழலும் நமக்கு ஏற்படுவதை பார்க்கிறோம் இல்லையா? இந்த சூழலை மாற்றுவதற்கு, குணப்படுத்துவதற்கு நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய ஒரு அருமருந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வெந்தயத்தை சொல்ல முடியும். ஒரே ஒரு தேக்கரண்டி வெந்தயத்தை எடுத்து இரவு படுக்கும்போது தண்ணீரில் ஊற வச்சிருங்க. காலை எழுந்த உடனேயே இந்த வெந்தயத்தை மென்று சாப்பிட்டு அந்த நீரை குடிங்க. இந்த கோடைக்காலம் முழுவதுமே இதை பின்பற்றி பாருங்களேன். கோடை காலத்தில் ஏற்படக்கூடிய சிறுநீர் மண்டல தொற்று, சிறுநீரக வலி, சிறுநீரக வேதனை எதுவுமே இல்லாமல் உடல் ஆரோக்கியமடைவதை நாம் பார்க்க முடியும்.
மிகப்பெரிய அளவில் கோடை காலத்தில் ஏற்படுகின்ற உடலுடைய பித்த மிகுதியால் ஏற்படுகின்ற சிறுநீர் மண்டல தொற்றுக்களையும் வலிகளையும் வேதனைகளையும் நீக்குவதற்கு இந்த வெந்தயம் ஊற வைத்த நீரும் வெந்தயம் ஊற வைத்த ஒரு தேக்கரண்டி வெந்தயமும் மிகப்பெரிய மருந்துன்னு சொல்லலாம். இப்போ நான் சொன்ன வெந்தயம் முளைக்கட்டி சாப்பிடுவது, வெந்தயம் தண்ணீரில் ஊற வைத்து சாப்பிடுவதை நான் மருந்தாவே சொல்லல, ஒரு உணவாக சொல்கிறேன். இன்றைக்கு விதவிதமான மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டு ஏற்கனவே நம்முடைய உடலை நாம் அனைவருமே புண்ணாக்கி வைத்து கொண்டிருக்கிறோம். இந்த மருந்துகளற்ற ஒரு வாழ்க்கைக்கு நம்ம போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த உணவு முறைகளை சொல்கிறோம். அப்போ தினசரி காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு சாப்பிடுவது போலவே இந்த வெந்தயத்தை கொஞ்சம் நம்ம சாப்பிட ஆரம்பித்தாலே உடல் ஆரோக்கியம் மேம்படுவதை நிச்சயமாக நம்ம பார்க்க முடியும். மூன்றாவது, இன்றைக்கு உடல் எடை குறைப்பு. இன்றைக்கு உடல் எடை குறைய வேண்டும் அப்படின்னு வரும்போது மிகப்பெரிய சவால் எங்கே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உணவுகள் மேல் இருக்கக்கூடிய கிரேவிங்ஸ் தான். நிறைய பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, நீங்கள் கொடுத்த டயட்டை நான் அப்படியே ஃபாலோ பண்ணேன் சார், ஆனால் சாயந்தரம் அந்த அஞ்சரை மணி ஆறு மணிக்கு வரும்போது எந்த பொருளை பார்த்தாலும் அது சைவமோ அசைவமோ வேக வச்சதோ பச்சை காய்கறியோ அப்படியே அது மேலே பாய்ந்து தின்னா தான் சார் எனக்கு வந்து ஒரு அந்த கிரேவிங் குறையுது அப்படிம்பாங்க. அந்த மாற்றம் அந்த மாற்றத்தை குறைத்து கொள்வதற்கு, மாற்றம் கொண்டு வருவதற்கு இயற்கை நமக்கு கொடுத்திருக்கின்ற மிகப்பெரிய ஒரு அருமருந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த வெந்தயத்தை சொல்ல முடியும். வெந்தயத்தை சாப்பிடும்போது நமக்கு ஒரு ஃபுல்னஸ் உணர நம்ம உணர முடியும். வெந்தயத்தில் இருக்கக்கூடிய குளிர்ச்சி தேவையற்ற பித்த மிகுதியை குறைப்பதை நம்ம பார்க்க முடியும். உடல் எடை குறைப்புன்னு வரும்போது அந்த இடத்துல பித்தமும் வாதமும் சீற்றமடையும். ஆனால் இந்த வெந்தயத்தை சாப்பிடும்போது பித்தத்துடைய சீற்றம் குறையும் போது தேவையற்ற உணவுகள் மேல் இருக்கக்கூடிய அந்த சிரமங்கள் குறைந்து உடல் ஆரோக்கியம் அடைவதை நாம் பார்க்க முடியும். நான்கு, இன்றைக்கு மலச்சிக்கல். இன்றைக்கு மலச்சிக்கலற்ற மனிதன் இந்த உலகத்தில் யாராவது இருக்கானா கேள்விக்குறிதான். மலச்சிக்கல்னா மோஷனே போகாமல் இருக்கிறது மட்டும் இல்லை, அடிக்கடி வயிறு வலித்து வலித்து மோஷன் போவதை கூட நம்ம மலச்சிக்கல்னு தான் சொல்வோம். இந்த மலச்சிக்கலுக்கு வெந்தயம் ஒரு மிகச்சிறந்த மருந்து. ஏன் தெரியுமா? வெந்தயம் போன்ற சில பொருட்களில் தான் தண்ணீரில் கரையக்கூடிய நார்ச்சத்து இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் இருக்கிறத பார்க்கணும். அப்போ இதை சாப்பிடும்போது என்ன ஆகுது? இது உடலுக்குள் சென்று உடல்ல ரத்தத்தில் கலந்து சீரண மண்டலத்துக்குள் சென்று தண்ணீரில் கரையக்கூடிய நார்ச்சத்தாக இருக்கிறதுனால ரொம்ப வேகமாக பெருங்குடலுக்கு சென்று மலக்கட்டை விடுவித்து அங்கே இருக்கக்கூடிய கழிவுகள் அனைத்தையும் முறையாக வெளியேற்ற உதவி செய்யறதை பார்க்குறோம். யாருக்கெல்லாம் மலச்சிக்கல் இருக்கிறதோ சாயந்தரம் ஒரு அஞ்சு மணிக்கு வந்து ஒரு ரெண்டு கரண்டி வெந்தயத்தை எடுத்து தண்ணியில் ஊற வச்சிருங்க. நைட்டு படுக்கும்போது இந்த ஊற வைத்த வெந்தயத்தை மென்று சாப்பிட்டுட்டு அந்த தண்ணியை குடிச்சிட்டு படுங்க.
உங்களுக்கு காலையில் எழுந்த உடனே வயிறு ஒரு முறை கழிப்பறையை பயன்படுத்தினாலே மொத்த கழிவும் வெளியேறி வயிற்றில் அப்பா இன்றைக்கு வயிறு முழுமையாக சுத்தமாகிவிட்டதுன்னு ஒரு உணர்ச்சி ஏற்படுவதை நம்ம பார்க்க முடியும். அந்த அளவுக்கு நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்து எதுன்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக வெந்தயத்தை நம்ம சொல்லலாம். மலச்சிக்கலற்ற வாழ்க்கைக்கு ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் இயற்கையாக சாப்பிட வேண்டிய உணவு எது அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக வெந்தயத்தை தான் நம்ம சொல்லணும். ஐந்து, இன்றைக்கு பெண் குழந்தைகளுக்கு ஏற்படுகின்ற மாதவிலக்கு கோளாறுகள். ஒன்று, மாதவிலக்கு சரியாக ஏற்படாமல் இருக்கும், அல்லது மாதவிலக்கு ஏற்படும் போது கடுமையாக வயிறு வலி, வயிறை பிழிந்து பிழிந்து குடைந்து குடைந்து ஏற்படுகின்ற வலிகளோடு பெண் குழந்தைகள் அவதிப்படுவதை நம்ம பார்க்கிறோம். என்ன செய்தாலுமே எனக்கு வலிகள் குறையவில்லை, என்ன செய்தாலுமே மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு மாதமும் மாதவிலக்கு நேரங்களில் வலி மாத்திரைகளையும் ஊசிகளையும் தேட வேண்டியிருக்கு. நிறைய பெற்றோர்கள் இன்னைக்கு கவலைப்படக்கூடிய விஷயமா இருக்கு இல்லையா? நம்ம அனைவருமே இந்த வெந்தயத்தை அந்த பெண் குழந்தைகளுக்கு தினமும் காலை வெறும் வயிற்றில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் இரவே தண்ணியில் ஊற வைங்க. காலையில் எழுந்து ப்ரஷ் பண்ண உடனே இந்த வெந்தயத்தை கொஞ்சம் வெந்நீரில் கலந்து கொடுங்க. வெந்தய சூர்ணமாக கொடுக்காதீங்க, சூரணமாக அரைக்கக்கூடாது. வெந்தயத்தை தண்ணீரில் ஊற வைத்து அந்த ஊற வைத்த வெந்தயத்தை மென்று சாப்பிட்டு அந்த தண்ணீரை கொடுங்க. அவங்களுக்கு ஒரு ஒரு மூன்று மண்டலங்கள் இதை கொடுங்க. அப்புறம் பாருங்க எப்போ வலி வந்தது எப்படி இருந்ததுன்னு சொல்லக்கூட முடியாத அளவுக்கு குணமாகி விடுவதை பார்க்க முடியும். உடல் சூடுங்கிறது நம்ம அனைவருக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை. பொதுவாகவே மருத்துவ முறையில் நாங்கள் சொல்லுவோம் பேசிக் மெட்டபாலிக் ரேட், பிஎம்ஆர்னு சொல்லுவோம். இந்த பேசிக் மெட்டபாலிக் ரேட் சரியாக இருந்ததுன்னா இளமையோடு ஆரோக்கியத்தோடு நம்ம இருக்க முடியும். பேசிக் மெட்டபாலிக் ரேட் மாறி இருந்ததுன்னா நமக்கு வயதாகின்ற வேகம் அதிகமாகும். பேசிக் மெட்டபாலிக் ரேட் குறைவாக இருந்தால் நமக்கு உடல்ல சோர்வு சார்ந்த, உடல் பருமன் சார்ந்த நோய்கள் ஏற்பட்டுவிடும். எதற்காக தமிழ் மருத்துவத்தில் நம்ம வந்து வாரத்திற்கு இரண்டு முறை எண்ணெய் தேய்த்து குளிங்க, தலை குளிக்குவதற்கு நம்ம வெந்நீர் பயன்படுத்தக்கூடாது, இதெல்லாம் நம்ம எதுக்காக சொல்கிறோம்? இரவு படுக்கும்போது அசைவம் சாப்பிடக்கூடாது, இது எதுக்காக சொல்கிறோம்? காரணம் என்னன்னா இதுதான், உடல் சூடாகக்கூடாது. இந்த பேசிக் மெட்டபாலிக் ரேட் அப்படிங்கிறது தான் நம்ம உடல் சூடுன்னு நம்ம சொல்லுவோம். இந்த உடல் சூடை எவ்வளவு குறைத்து கொள்கிறோமோ அவ்வளவு இளமையாக ஆரோக்கியமாக நாம் இருக்க முடியுங்கிறது காயகல்ப சிகிச்சையுடைய அடிப்படை கோட்பாடு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா உடல் சூடை குறைத்து உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள வெந்தயத்தை விட சிறப்பான உணவு கிடையாது. பொதுவாக நம்ம வீட்டிலலாம் இட்லி தோசை செய்யும்போது கூட கருஞ்சீரகம் நாலு தேக்கரண்டி, வெந்தயம் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு போடுவாங்க. இந்த வெந்தயத்தை அந்த உணவோடு அரைத்து உணவாக சாப்பிடுகின்ற பழக்கம் வைத்திருக்கக்கூடிய சமூகம் நம்முடைய தமிழ் சமூகம். இன்றைக்கி இட்லி மாவெல்லாம் நம்ம தோசை கடையிலையும் மாவு அரைக்கிற கடையிலேருந்து வாங்கி சாப்பிட்றோம். அதிலெல்லாம் அந்த வெந்தயம் போட்டிருப்பாங்களா? கிடையவே கிடையாது. இந்த மாதிரி பழக்கங்கள் தான் நம்மை நோயாளியாக்குகிறது. ஸோ நம்ம வீட்டில் அந்த மாதிரி மாவு வாங்கி பயன்படுத்துகின்ற பழக்கம் இருந்தால் கூட வெந்தயத்தை கொஞ்சம் உணவில் சேர்க்கக்கூடிய பழக்கத்தை வச்சுக்கிட்டோம்னா தேவையற்ற உடல் சூடு அற்று நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியும்.
மூல நோய்க்கு வெந்தயம் ஒரு மிகச்சிறந்த மருந்து. மூல நோய் ஏற்படும் போது நமக்கு ஏற்படுகின்ற சிரமங்கள் என்ன? மலம் கழிக்கும் போது எரிச்சல், சொல்ல முடியாத அளவுக்கு வலி, என்ன செய்தாலுமே தீராத அளவுக்கு நமக்கு வலிகள் திரும்ப திரும்ப ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது. இந்த மாதிரி சிரமங்கள்லாம் அதிகமாக இருக்குல்ல. இந்த மாதிரி சிரமங்களை நாம் குறைக்க வேண்டும், இந்த சிரமங்களை எல்லாம் நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படின்னு வரும்போது காலை எழுந்தவுடன் கழிப்பறைக்கு போனாலே என்னால் வலி பொறுக்க முடியல சார், என்ன செஞ்சாலுமே எனக்கு ரொம்ப சொல்ல முடியாத அளவுக்கு வேதனை. நிறைய பேர் பெண்கள் வயதானவர்கள் என்கிட்ட சொல்லுவாங்க, தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய எண்ணங்கள் கூட எனக்கு வந்து விடுகிறது, என்ன பண்ணுறதுனே தெரியலம்பாங்க. அவ்வளவெல்லாம் சிரமப்பட வேண்டாம். மூல நோய் இருக்கவங்க தினமும் இரவு படுக்கும்போது மற்றும் காலை வெறும் வயிற்றில் ஒரு தேக்கரண்டி வெந்தயத்தை உணவாக பயன்படுத்தினாலே போதும். பெரிய அளவில் உடல் கழிவுகளுடைய சுத்தம் ஆரம்பித்து உடல் மாற்றமடைவதை நம்ம பார்க்க முடியும். எட்டு, இன்றைக்கு குழந்தைகளுக்கு வயிற்றில் இருக்கக்கூடிய புழுக்களும் பூச்சிகளும் மிகப்பெரிய சிரமமாக இருக்கிறத பார்க்கிறோம். இப்போ கோடை காலம், எல்லா குழந்தைகளும் வெளியூர் பிரயாணங்கள் அது இதுன்னு போய் இனிப்பு, ஐஸ்கிரீம், சாக்லேட்ஸு, கேக்கு, நமக்கே தெரியும் எதெல்லாம் வாங்கி கொடுத்தா குழந்தைக்கு நோய் வருமோ சூஸ் பண்ணி இந்த விடுமுறை காலங்களில் அதை தான் வாங்கி கொடுத்துருப்போம். அப்போ ஸ்கூல் ஆரம்பிக்க போகிறாங்க, ஆரம்பிக்கிற நேரத்தில் காய்ச்சல் வரும், வயிறு வலி வரும், பிரச்சனை வரும். இப்போ என்ன பண்ணலாம்? அடுத்த ஒரு மண்டலத்திற்கு குழந்தைக்கு காலையில் எழுந்த உடனே ஐந்து வயதுக்கு குறைவாக இருக்க குழந்தை குழந்தைகளுக்கு ஒரு சிட்டிகை வெந்தயம் தேனில் குழைச்சி கொடுங்க. ஐந்திலிருந்து பன்னிரெண்டு வயது இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மூன்று கிராம் அரை தேக்கரண்டி தேனில் குழைச்சி கொடுங்க. நல்லா உள்ளே இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியில் போகும், பூச்சிகளும் புழுக்களும் வெளியில் போகும். டிவார்மிங் அப்படிங்கிறது நடக்கும். டிவார்மிங் அப்படிங்கிறது ஒரு நாளைக்கு ஒரு மாத்திரையை சாப்பிட்டு நடக்கக்கூடிய விஷயம் அல்ல. ஒரு மண்டலம் தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்தும் போது தான் டிவார்மிங் நடக்கிறத பார்க்க முடியும். அந்த டிவார்மிங்க்கு நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த வெந்தயத்தை நம்ம சொல்ல முடியும். ஒன்பதாவது, இன்றைக்கு மூட்டு வலிகளும் முதுகுத்தண்டு வலிகளும் உடல் சார்ந்த வலிகளும் ஏன் புற்றுநோய்களும் கூட நம்முடைய இயக்கத்தை நிறுத்தி விடுவதை பார்க்கிறோம். நம்ம எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பயம் நான்கு நோய்கள் நமக்கு ஏற்படக்கூடாது. எது? சக்கரை நோய் வரக்கூடாது, இதய நோய் வரக்கூடாது, இயக்கத்தை நிறுத்தக்கூடிய வாத நோய்கள் வரக்கூடாது, புற்றுநோய் வரக்கூடாது. இதுதான் நம்மளுடைய அனைவருடைய பிரார்த்தனையாகவும் இருக்கிறத பார்க்கிறோம். இது வரக்கூடாது அப்படின்னா வரக்கூட முடியாத ஒரு சூழலில் நம்ம இருக்கோமானா கிடையாது. சாப்பிட்ற உணவு இருக்குது, எக்ஸசைஸ் கிடையாது, மன அழுத்தம் இருக்குது, என்விரான்மெண்டல் பொல்யூஷன்ஸ் இருக்குது, தண்ணி குடிக்கிறது இல்லை. ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் இது நாலில் ஒன்றோ ரெண்டோ நமக்கு வரக்கூடிய வாழ்வியல் முறையில் தான் நம்ம இருக்கும். அப்போ இதை எப்படி மாற்றிக்கிறது? ஒரு காயகல்ப மருந்தை நாம் எடுத்துக்கொள்வதன் மூலமாக இந்த மாற்றங்களை நாம் கொண்டு வர முடியும், சுலபமாக மாற்றிக்கொள்ள முடியும்னா வெந்தயம் உங்களுக்கான மிகச்சிறந்த மருந்து. வெந்தயத்தை ஒரு தேக்கரண்டி, அதாவது ஒரு பத்து கிராம் அளவுக்கு எடுத்து இரவு தண்ணீரில் ஊற வைங்க. காலை எழுந்த உடனேயே இந்த வெந்தயத்தை மென்று சாப்பிட்டு தண்ணீர் குடிங்க. இந்த பெண்களுக்கு வந்து இடுப்பு வலி ஏற்படும், காலையில் எழுந்துக்கவே முடியாது. ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பி மெதுவாக எழுந்திருச்சு அப்படி உட்கார்ந்து அவங்க அப்படி நடக்கிறதுக்குள்ள அப்பா காலை ஏண்டாப்பா விடியுது அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். அந்த பெண்கள்லாம் இரவு படுக்கும்போது ரெண்டு தேக்கரண்டி வெந்தயத்தை ஊற வைங்க. காலையில் எழுந்த உடனே வெறும் வயிற்றுல மென்று சாப்பிடுங்க.
மிகப்பெரிய அளவு உங்களுடைய வலிகள் குறைந்து போவதை பார்க்க முடியும். மிகச்சிறந்த காயகல்ப மருந்து. வெந்தயத்தை விட நம்முடைய ஆக்கப்பூர்வமான உடல் வளர்ச்சியை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு உணவு இருக்கான்னா ஒரு கேள்விக்குறின்னு தான் நம்ம சொல்லணும். கடைசியாக தோல் ஆரோக்கியத்திற்கும் தலைமுடி ஆரோக்கியத்திற்கும் வெந்தயத்தை விட சிறப்பான மருந்தே கிடையாது. நம்மளுக்கே தெரியும், வீட்டில் வந்து நம்ம குளிக்கிற ஸ்நான பொடிகள்னு சொல்லுவோம். குளிக்கிறதுக்கான சூர்ணம் அரைக்கும் போது நம்ம என்ன பண்ணுவோம், என்ன அதில் போட்டாலுமே ஐம்பது பர்சன்ட் வெந்தயத்தை போட்டுருவோம். அதை குழச்சி உடம்புல தேய்ச்சி குளிக்கும்போது தோல் நோய்கள் நீங்குவதை பார்க்கிறோம். அதே போல் வெந்தயத்தை கரிசலாங்கண்ணி கீரையோடு சேர்த்து அரைத்து தலையில் நம்ம ஒரு பேக் மாதிரி போட ஆரம்பித்தோம்னாலே தலைமுடி சார்ந்த சிரமங்களும் நம்மை விட்டு போய்விடுவதை பார்க்க முடியும். ஆனால் வெந்தயத்தை உட்புறமாக நம்ம சாப்பிட ஆரம்பித்தாலே உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை ஏற்படுகின்ற பெரும்பாலான நோய்களை நாம் தவிர்த்து விடலாம். எனவே அன்பு நேயர்களே, இன்றைக்கு வெந்தயத்தை உணவாக பயன்படுத்துவதுடைய முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ளுங்கள். எனக்கு வெந்தயம் சாப்பிட்டா கோல்ட் ஆகுது, எனக்கு வெந்தயம் சாப்பிட்டா குளிர்ச்சியினால் பிரச்சனை வருது, இது எல்லாருமே சொல்கிறது தான். ஆனால் வெந்தயத்தை ஒரு தேக்கரண்டி நீங்கள் சாப்பிடுவதால் உங்களுக்கு எந்த விதமான சிரமமும் ஏற்படாது. இன்றைக்கி ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டாலும் நம்ம கோல்டு வருது, வெளி உணவாக ஏதாவது புரியாத உணவை சாப்பிட்டாலும் நம்ம உடம்புல ஒவ்வாமை வருது. அதுக்காக அந்த உணவுகளை நம்ம சாப்பிடாம இருக்கோமா என்ன? உணவுக்கே அந்த அளவுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கும்போது வாழ்நாள் முழுவதும் ஆரோக்கியமாக நம்மை வாழ வைக்கக்கூடிய ஒரு அதிசய மூலிகையாக இருக்கக்கூடிய வெந்தயத்திற்கு ஏன் அந்த முக்கியத்துவத்தை நாம் கொடுக்கக்கூடாது? அந்த வெந்தயத்தை ஒரே ஒரு தேக்கரண்டி காலை வெறும் வயிற்றில் சாப்பிடுங்க. சர்க்கரை நோயாளிகள் ஒரு கிலோ எடைக்கு ஒரு கிராம் தினசரி சாப்பிடுங்க. நூறு நாட்கள் இரண்டு மண்டலங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்க. நூற்றி ஓராம் நாள் வெந்தயத்தை தினசரி உணவில் சேர்த்ததால் உங்களுக்கு ஏற்பட்ட நல்ல பயன்கள் பற்றி இந்த வீடியோவில் கமெண்ட்ல என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் மற்றொரு ஆரோக்கிய குறிப்போடு சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji Dr. Gowthaman. நன்றி, வணக்கம்.